ஏன் கோகுல திலகன் கோபிகள் மதனன் கோபால கிருஷ்ணன் என்பவன் யானே. ஆகுகள் மேய்ப்பவன் ஆயாரை காத்தவன். ஆகுகள் மேய்ப்பவன் ஆயாரை காத்தவன். ஆண்டவன் அருள் என உண்ட பிரதாமன். காளிக்க திட்டத்தில் காளிங்கள் படத்தில் காளிங்கள் திட்டத்தில் காளிங்கள் படத்தில் கடலடி புரிந்திட்ட கருணாகரன் யார்? ஏன் பிறப்பிறப்பில்லா பீதாம்பரன் யார்? பிறப்பிறப்பில்லா பீதாம்பரன் யார்? பிரம்மனையார் ஒளிய ஸ்ரீதரன் நானிய. அடியே மாதவா,
நாராயண நாராயண. சுவாமி தொண்டன் வணங்குகின்றேன் சுவாமி.
மாதவா, நலமோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
நமது நவரத்தின இடப்பருதியே எனது திருக்கோயில் வாயற்படியின் கண் சர்வ ஜாக்கிரதையோடு இருக்கிறாயா?
பொருந்தியே. ஆமாம் சுவாமி. சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்கின்றேன்.
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாயிரம் இருக்கணும் உண்டோ?
எந்த இடுக்கலும் கிடையாது. தார்பாய் போட்டு தாராளமா உக்காந்துங்கிறாங்க, சௌகரியமா தூங்கிக்கணுங்கிறாங்க. அப்பார் அப்படியே தூங்கிறாங்க பார்.
நீ சொல்றதுனால என்ன பார்க்க சொல்றியா?
நீங்க பார்த்தாதான் தெரியுமே.
அது இடுக்கண்.
ஆ
நான் கேட்பது இடுக்கண்.
ஓ, இடுக்கண் கஷ்டம்.
பக்தர் பக்தர்களுக்கு ஏதாகிலும் குறை இருக்கிறதா?
பக்தர்களுக்கு குறை கிடையாது.
குறையில்லா மனிதன் உலகத்திலே இல்லை.
எனக்கு தான் சின்ன கஷ்டத்தை வச்சுட்டு நீ
நான் என்னப்பா கஷ்டத்தை வைத்தேன்?
ஏழு மலைக்கு அண்ணாண்ட ஒண்ணு யார் போய் இருக்கு சொன்னது?
ஏன்
மலை ஏறி வர முட்டா ரொம்ப கஷ்டமா இருக்குது.
முடியாதுதான். கஷ்டத்தை பார்த்தால்தான் பகவான்.
உன் தங்கச்சி கோயிலுக்குதே, அது என்ன கோயிலுப்பா? காளி காளி கோயில் கோபுரமா?
என்ன ஊச்சி?
தங்க ஊசி
தங்கை தங்கை காளி கோபுரம் மலையடி வாரத்திலே.
சாமி. ஆ அந்த அந்த மலை ஏற முட்டா சைனிங்கா டைல்ஸ் போட்டு வச்சிருந்த சர்ருன்னு ஏறி வர மாட்டா.
டைல்ஸ் போட்டால் கால் ஒன்று கேள்வி தெரியே,
ஐயோ அதில் போடலையா?
கால்னாவே ஆகாது.
அந்த முட்டி பூச்சி மலையில ஏறது எனக்கு போதும் போதும் ஆகி போகுது.
சரி இருக்கட்டும்.
அம்மா அந்த வந்து உன்னை பார்க்கறேன்.
ஆமாம்,
எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் கூட அங்கே போய் அடிக்கிறா.
குடோன்ல அடிச்சு வச்சுட்டு எவ்வளவு பேஜார் பண்ற.
நீ என்ன நடிப்பு பழுகுதே.
விடலவா? நம்ம ஆளு ஒருத்தர் போனாரு பன்னெண்டு மணி நேரம் சிவ சிவா சிவ சிவான்னு இருந்துக்கிறாரு. லட்டுல சாமி பாக்குறதுக்கு குடோன்ல போட்டு
தெரியாமல் சென்று விட்டேனப்பா.
சாமியாரா அந்த பூசணிக்காய் சாம்பாரே ஊத்துறிய, ஒரு கெருவாட்டை ரசம் ஊற்றக்கூடாதியா?
என்ன மறுநாள் லீவுன்னு தெரியாத போய் மாட்டேன். டேய்
சாப்பிட முட்டா சளி பிடிச்சிக்குது, பேஜாராக்குது.
நாளா பண்ண என்ன?
இன்னொரு கஷ்டம், பார்த்துட்டு உன்னை பார்த்துட்டு வரமே, பார்க்கறதுக்கு வர சொல்லவே அறியாத பொட்டை பசங்களை நிற்க வச்சுட்டு ஜர்க்கண்டி ஜல்லிக்கண்டி ஜல்லிக்கண்டி தள்ளி விட்டுது.
ஆமா ம்
கஷ்டமா இருக்குது.
தூக்கத்தில் போயிருப்ப, அதனால தான் உனக்கு ஜெல்லி கட்டின்னு கேட்டிருக்கோம்.
அது தள்ளி விட்டுங்களா?
ஜல்கண்டி
ஆம்பளை பசங்களை போட்டுருந்தா கூட பரவாயில்ல.
அடே உன்னுடைய கதையை விட நாளை பேச.
ஓ இன்னும் ஒரே ஒரு கஷ்டம் தான், நாளைக்கு நான் வந்தா தானே என்னை சாவடிக்கு போட்டா சொல்லிட்டுக்கிறான் முதல் வேசக்காரன்.
அதானே சரிப்பா.
திருப்பதி வந்து பார்க்குறமே, உன்னை பார்க்குறமே, லட்டு சின்ன சின்னதாக்கிது, கோடி கணக்கில் தானே வாங்கி உன் முண்டியில கொட்டுறேன், வாங்கி தானே வச்சுக்கிறேன்.
ஏ ஆமா ம்
அரை கிலோ சைஸுக்கு பெருசு பெருசா தான் புடிச்சு குத்தா என்ன?
அரை கிலோ சைஸுக்கு கொடுத்தா உன் பின்னாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் எதை கொடுப்பது?
எப்பா சாமியார் இந்த வேலை இறங்கிட்டார் பழுகுது, இவர் தான் சொன்னார் பழுகுது.
இலவச இலவசமா கொடுத்தா உன்னை பல ஆள் வந்து திருப்பதியே வித்து துண்டு வந்துருவீங்க. புரிகிறதா?
சத்தியமா அது உண்மை.
ஆவணி மாதம் கிறிஸ்தவச்சம் ரோஹிணி நட்சத்திரத்திலே என் தாய் மாமன் கம்சன் நட்சத்திரங்களே நான் கண்ணாக பிறந்த போது அவதாரம் செய்து தோபராயுகத்திலே பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் கௌரவர்கள் சத்ருவாகத்துக்கு வந்து பாண்டவருக்கும் கௌரவருக்கும்
ஆவணி மாதம் கிருஷ்ண பட்சம் நட்சத்திரத்திலே, ஆமா, பிறந்த போது சகாயனாகவும் சத்ருவாகத்துக்கு வந்தீங்க. ஏய் பாம்பு இருக்கா பார்த்து போனோம்.
நட
அப்புறமாட்டு உன்னிட்டு ஒரு கூட இப்ப வரமாட்டாங்க. பன்னெண்டு மணி பன்னிரெண்டு நாட்கள் யுத்தம்
எல்லாம் இந்த குதர்க்கம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிங்க.
சாமியார. ஆமா,
நேற்றோடு பன்னிரண்டு நாட்களாக யுத்தம், இன்று பதிமூன்றாவது நாள் யுத்தம் நடைபெற வேண்டும்.
யுத்தம் நடைபெற வேண்டும்.
பாண்டவன் எமது தங்கை புருஷன் அர்ஜுனன் கண்ணா மணிவண்ணா கோவிந்தா வென்றி என ஜானித்திருக்கிறான்.
ஆமாங்க, உங்களையே தியானித்திருக்கின்றார்.
காரணம் புரியவில்லை.
ஆமா சுவாமி, ஆகட்டும் சுவாமி, புறப்படுங்க.
புறப்படு காட்சி கொடுக்கலாம்.
மாதவன் கண்ணபிரானை விஸ்மரித்தோம் அல்லவா?
ஐயா. ஆமாங்க, நீங்கள் தியானித்த பிரகாரம் பகவான் ஓடோடி வந்து விட்டார்.
ஆண்டவன் வந்து விட்டாரா? மாதவா சீதாராமா ஹரிஹரி முகுந்தா அச்சுதா வைகுந்தா பாண்டவர் சகாய பக்தவச்சல பரந்தாமா. மகனே பணித்தேன் மகனே பணித்தேன் புவியாள மழதுயமா.
கண்ணா, ஒரு பாதக மனங்களை காட்டின அநேக கோடி நமஸ்காரம்.
அர்ச்சுனா, ஓய் அழோய் உலகினில் அதிக சம்பத்துடனே வீரமாய போத தழக்க களிப்புடனே ஓடியவன் கொள்ளாக்களே ஓடியவன் கொடி நாடி வந்த ஜதியை நலமுடன் நீ எனக்கு வாழ்வு. அர்ச்சுனா, ஆராகிய பூமியிலே நலமோடு வாழ்த்த வேண்டும், வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதார வாழ்த்துகிறேன் மைத்துனா.
கண்ணா, உன்னுடைய பூரண நல்ல ஆசையால் சுகமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படி இருந்தாலும் மைத்துனா,
நடக்கின்ற வேலைகளும் செவ்வன நடந்து வருகிறது கண்ணா.
நேற்றோடு பன்னிரண்டு நாட்கள் முந்த முடிந்து விட்டது.
ஆமாம் மாயவா,
இன்று அதிகாலையிலே கண்ணா மணிவண்ணா கோவிந்தா என்று என அழைத்த விவரம் என்னவோ
இதுவரைந்தும் யுத்தம் நடைபெற்று பனிரெண்டு நாட்களாகலாமே. அன்னவர்களோ கன்றிருக்கும் வெற்றியோ இரண்டு நாட்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ஆமாங்க, இரண்டு நாட்கள்.
கௌரவர் அணிக்கு முதல் நாள் சுவேதன் அணிவருக்க, ஆமாம், அன்னவரை கொன்றவர்கள் வெற்றி அடைந்தார்.
ஆமாங்க, ஆமா, முதல் நாள். முதல் நாள் வெற்றி.
ஆனால் எட்டாம் நாள் போரிலே என் அருமை
ஆமாங்க,
அரவானை
மைந்தனாக விளங்கக்கூடிய நாகக்கண்ணிக்கும் எனக்கும் பிறந்த இரவானை அங்கே சிக்கு சக்கர வனத்திலே வசித்து வந்த பகனுடைய தம்பியாக விளங்கும் அலம்புழா சூரனை கொண்டு என் அருமை மைந்தனை மடித்து எட்டாம் நாள் யுத்தத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
இரவானை கொண்டு
மைத்துனா நடந்தும்.
வெற்றி பெற்றார்கள்.